அனைவருக்கும் டெக் ராக்கெட்டின் இனிய வணக்கம். இன்றைய வீடியோவில் புதிதாக samsung நிறுவனம் அறிமுகப்படுத்திய samsung galaxy on max பற்றிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
Samsung Galaxy on Max smart ஃபோனானது சில தினங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. இந்த ஸ்மார்ட் ஃபோனானது ஐந்து புள்ளி ஏழு இன்ச் டிஸ்பிளே அமைப்பை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இன்ட்டு ஆயிரத்தி எண்பது பிக்சல் ரீசொல்யூஷன் ஆகியக்கூடிய தன்மை கொண்டது. இந்த மொபைலானது one point six nine gigahertz octa core MediaTek P twenty five lite processor கொண்டு இயக்கப்படுகிறது. கேமரா அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பின்புறம் பதிமூன்று மெகா பிக்சலும் முன்புறம் பதிமூன்று மெகா பிக்சலும் செல்ஃபி கேமராவும் கொண்டுள்ளது. இந்த மொபைல் ஃபோர் ஜிபி ரேம் அமைப்பு கொண்டுள்ளது மற்றும் முப்பத்தி ரெண்டு ஜிபி இன்டர்னல் ஸ்டோரேஜும் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி வரையிலான எக்ஸ்டர்னல் மைக்ரோ கார்டு சப்போர்ட் செய்யும் தன்மையும் கொண்டுள்ளது. இந்த மொபைல் கேம் பிரியர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏனெனில் நாலு ஜிபி ரேம் கொண்டுள்ளதால் உங்களுக்கு பிடித்த ஹெச்டி கேம்ஸை நீங்கள் எந்த தடங்களும் இல்லாமல் விளையாடலாம். Samsung Galaxy on Max ஆனது ஆண்ட்ராய்ட் செவன் பாயிண்ட் ஜீரோ கொண்டு இயங்குகிறது. இதனுடைய பேட்டரி சேமிப்பு திறன் மூவாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் கொண்ட நான்கு வோல்ட் பேட்டரியாகும். மற்ற அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு சிம் சப்போர்ட் செய்யும் தன்மை கொண்டது. த்ரீ ஜி மற்றும் ஃபோர் ஜி வோல்டி சப்போர்ட் செய்யும் தன்மை கொண்டுள்ளது. இதனுடைய விலை இந்திய ரூபாயின் மதிப்பில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாகும். இந்த மொபைல் ஃப்ளிப்கார்ட்டில் விற்பனை செய்யப்படுகிறது. உங்களுக்கு நான் கொடுத்த தகவல்கள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.